அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
நற்பிரபஞ்ச மகாசபையின் நாளிகை நற்பொழுதாய் விளங்கும் ஏற்றமிகு இறை நிலைகளெல்லாம் தன்னாற்றல்தனை புவிக்கு பறைசாற்றும் அற்புத நல் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் அவ்வையாம் அவ்வேளை ஆசிதனை அவ்வேளை ஆசிதனை செங்கோல் என்னும் வேல் தாங்கிய சிவமகா வாலை சித்தனுக்கு நித்திய நாள் துவக்க ஆசியாய் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசியாய் வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி, ஞான போதினியே போற்றி போற்றி. நற்சபை பொற்சபை பொன்னம்பல உயர் சபை உயராசி நூலிலே இருந்து முதலாசி அருள்கின்ற அவ்வையே போற்றி போற்றி.
வானுலகம் உள்ளிட்ட பதினான்கு லோகங்களும் வியப்புறும் வண்ணம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத பேழைதனை தாங்கிய சபை நிலைதனை தன்னகம் தாங்கி நிற்கும் உமக்காசி கூறுவதில் அவ்வை மிக்க பெருமகிழ்வு அடைகின்ற நாளிகை பொழுதாய் இப்பொழுதுதனை உணர்கின்றோம் சித்தனே.
அன்னையே போற்றி, அற்புத நாயகியே போற்றி போற்றி. அருண் சபை அமர்ந்தவளே போற்றி போற்றி.
எம் ஆசி எம் ஆசிதனை உம் ஆசியாய் பெற்று மகிழும் அற்புத நிலை கொண்ட வேலைதனில் பயணம் நற்பயணம் பொற்பயணம் எம்மோடு எம் கணங்களோடு தமிழ் ஆளும் தமிழ் கடவுள் திருமுருகன் கணங்களோடு புறப்படும் உம் பயணம் சிறக்க சற்சங்கம் சிறந்து நிற்க விளங்கி நிற்கும் நல்யுகமாய் கலியுகம் மாறி நிற்க அற்புதம் நிறைவேறுகின்ற பயணத்திற்கு அவை நல்லாசிகள் வழங்கி ஏற்றம் கொண்ட நற்சீடர்கள் உடன் வருகின்ற அவ்வேளைதனில் மகாசபையின் கணங்கள் எல்லாம் கொடிமரம் தாங்கி உம்மோடு வரும் சகடையோடு என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்கி அருள் கூர்ந்து மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே இவ்வேளை.
பெரும் அன்னையே போற்றி போற்றி. அருந்தவ நாயகியே பெருந்தவ நாயகியே பேராண்மை இறையாண்மை கொண்ட இறை ரூபிணியே போற்றி போற்றி. இறை நூல் அமர்ந்து இறையாசி முதலாசி அருள்கின்ற அற்புத நாயகியே போற்றி போற்றி. ஆத்தி சூடியை சூடி சூடி மகிழ்ந்தவளே போற்றி போற்றி. சிவசுவைக்கு சூடி கொடுத்தவளே போற்றி போற்றி. அவ்வையே போற்றி, ஞான போதினியே போற்றி போற்றி.